எப்படி? சரி, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நாம என்ன பண்ணணும்? பட்டமளிப்பு விழாக்குன்னா நாம என்ன பண்ணணும்? விழாவுக்கு போய் கலந்துக்கணும். அப்படித்தானே இல்லையா? என்ன அப்படித்தானே? வேற ஏதாவது இருக்கா? என்ன பண்ணணும்? கலந்து கொள்ளணும். அதோட நம்ம வேலை முடிஞ்சுதா? என்ன, ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல ரெண்டு நாய் வளர்த்தாங்க. நாய் வளர்த்தோடனே திருட வந்துட்டான். திருட வந்த உடனே ஒரு ரெண்டு நாயை வள சத்தம் போட்டுது. சத்தம் போட்டுட்டு ஒரு நாய் அடுத்த நாயிட்ட சொல்லிதான் நம்ம கடமை முடிஞ்சது, குறைச்சாச்சு, நான் போய் படுத்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லி. வீட்டுக்காரன் வேண்டாம் எழுந்து வரான். அதுக்கு என்ன அப்படியா நம்ம வேலை? இல்ல. பட்டமளிப்பு விழால நமக்கு என்னென்ன வேலை இருக்கு சொல்லுங்க. பட்டமளிப்பு விழாவுக்கு நமக்கு என்னென்ன வேலை இருக்கு? யாராவது ஒரு ஆள் எழுப்பி சொல்லுங்க. பட்டமளிப்பு விழா நடக்கிறதுக்கு நம்முடைய பங்கு என்ன, நம்முடைய வேலை என்ன சொல்லுங்க. யார் வேணா எழுப்பி சொல்லலாம். என்ன நினைக்கிறீங்க? கலந்து கொள்வதோட நம்முடைய வேலை முடிஞ்சுதா? எல்லாத்தையுமே சொல்லணும். சரி, எல்லாத்தையும் பட்டமளிப்பு விழா சொல்லணும். சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருப்பாங்க, நம்ம அங்கே விழாவுக்கு போவோம். நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறோம். சரி, எல்லாரையும் கூட்டிட்டு வரோம். வேற என்னமா? ஆ, வசூல் பண்ணணும் இல்லையா? ரெண்டு வேலையும் நமக்கு இருக்கு. என்ன வேலையெல்லாம் இருக்கு? நாம எல்லாரையும் நிறைய பேரை கூட்டிட்டு போகணும். ஆனா நிறைய பேரை கூட்டிட்டு போனா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு என்ன வேணும்? சரி, ரெண்டு வேலையே இருக்கு. நல்லா வசூல் பண்றது ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒன்று சொல்லியிருக்கோம். இன்னொரு மிக முக்கியமான நிபந்தனை ஒன்று சொல்லியிருக்கு. என்ன நிபந்தனைன்னா, நாம இந்த மாதிரி பெருசா இருபதாயிரம் பேர் வர்ற மாதிரி விழா நடத்தணுமா வேண்டாமான்னு ஆலோசனை பண்ணணும். இப்படி இருபதாயிரம் பேர் கலந்துக்கிற மாதிரி பெரிய விழாவா நடத்தணுமா, இல்லை வெள்ளிமலையில வச்சு ஆயிரம் பேர்ல விழா முடிச்சுக்குவோமா? எப்படி? ஆமா, அது பெரிய விழாவா தொடர்ந்து நடத்தணும்னா ஒரு நிபந்தனை சொல்லியிருக்கோம். ஏதாவது வருடம் விழா செலவை விட வரவு குறைவாக இருந்ததுன்னா அதுக்கு அடுத்த வருடத்துல இருந்து எப்படி நடக்கும்? வெள்ளிமலையில ஆயிரம் பேர் வச்சு நடக்கும். எப்படி சம்பந்தம் என்ன? எப்படி நடக்கணும்? பெருசா நடக்கணும். அப்ப நம்ம வசூல் பண்ணணும், அதோட நிறைய பேரை கூட்டிட்டு வரணும். கூட்டிட்டு ஊர்லத்துல வரும்போது ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். ஊர்ல வரும்போது பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. போன தடவை விடுங்க ஊரில் நடந்தப்போ அங்க இருந்த காவலர்களுக்குள்ளால ஆண் காவலரும் பெண் காவலரும் நிறைய வந்து நிற்பாங்க. அவங்களுக்குள்ளால பேசிக்கிறாங்க. இவ்வளவு ஒழுக்கமா பெருசா போறாங்க, நாம சொல்லிட்டு போறாங்க. இப்படி ஆச்சரியப்பட்டார். ஒரு ஏஎஸ்பி இருந்தார் குலசேகரத்துல ஊரில் நடக்கும்போது. அவர் நம்மகிட்ட சொன்னார், ஏன்ட்ட சொன்னார், உங்களுக்கு கொஞ்சம் எனக்கு அவர் கொஞ்சம் தகராறு ஆச்சு, என்ன இது முதல்ல அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். நாம கேட்ட வழி வழியா அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். பிறகு கொஞ்சம் நேரம் வச்சு பேசி அனுமதி கொடுத்தார். கொடுத்துட்டு அப்போ என் கூட நடந்து வந்தார். நாம அனுமதி கொடுக்கும்போது கொஞ்சம் அந்த சேனல் பக்கம் போக வேண்டியிருந்தது. நான் நம்முடைய அமைப்பாளர்கள்லாம் நிறுத்தணும்னு நம்ம ஆட்கிட்ட போய் சொல்லிட்டு நான் ஊர்ல தொடங்கி வச்சுட்டு வரும்போது அவர் ஒவ்வொரு போலீஸ்காரங்களும் நிறுத்தி இருந்தார். சேனல்ல பிள்ளைங்க விழுந்துடக்கூடாது. அவர் ஒரு விஷயம் சொன்னார், இவ்வளவு ஒழுக்கமா இவ்வளவு அமைதியா ஊர்வலம் நடத்துனீங்கன்னா எத்தனை ஊர்வலத்துக்குன்னா நாங்கள் பெர்மிஷன் கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். அதனால நம்முடைய ஊர்வலம் ஒரு எடுத்துக்காட்டான ஊர்வலமா இருக்கணும். நம்முடைய ஊர்வலத்துல வரிசையா நாம போகணும். நம்முடைய ஊர்வலத்துல மௌன ஊர்வலம் நடக்கும் இல்லையா? என்ன நாம சொல்லுவோம்? ஓம் நமோ. ஆமா, நீங்க சமயத்துல உள்ள ஒவ்வொரு சமயத்திலையும் உங்க மாணவர்கள்ட்ட சொல்லிடணும். அந்த மாதிரி பேசிட்டு அங்கே இங்கே பார்த்துட்டு வரக்கூடாது, ஒழுங்கா நாம சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்முடைய அங்க வாரம் இருபதாயிரம் பேர் இல்லை பதினையாயிரம் பேர் ஊர்வலத்துல வர்றாங்கன்னு வச்சுக்கணும். அங்க இருக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு தான் இடம் இருக்கு? ரெண்டாயிரம் பேருக்கு தான் நாற்காலி இருக்கும். அதனால மற்றவங்க போறது தேவை வருவாங்க, அதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ரெண்டாயிரம் நாற்காலியும் ஒரு தடவை கூட காலியா இருக்கக்கூடாது, ஒரு நாற்காலி கூட காலியா இருக்கக்கூடாது. அதனால ஒவ்வொரு ஒன்றியத்தில இருந்தும் இத்தனை பேர் கண்டிப்பா இருக்கணும்னு நாம சொல்லியிருக்கோம். அந்த அளவு இருப்பதற்கு தயாரா இருக்கணும். மங்களம் பாடி எல்லோரும் இருந்துட்டு இருக்க சொல்லி பாரத் மாதாக்கு ஏன் சொல்றது வரை இருக்கணும். அது சொல்லி முடிக்கிறது வரை ரெண்டாயிரம் நாற்காலியில ஒரு நாற்காலி கூட காலியாகக்கூடாது. அதே மாதிரி பெரியவங்க பேசுவாங்க, பேசும்போது அவங்க அவங்க மட்டும் பேசுவாங்க, நம்ம நம்ம மட்டும் பேசுவோம். அப்படியா? இல்ல, அமைதியா இருக்கணும். ஊசி போட்டா ஊசி விடுற சத்தம் கூட கேட்கணும். பின் டிராப் அப்படி தமிழ்ல சொன்னா புரியும். Pin drop silence. அதனால நாம வசூல் பண்ணணும், நாம நிறைய பேர் கலந்துக்கணும், ஊர்வலத்துல வரிசையா போகணும், நாம சொல்லணும். ஊர்வலத்துல வழியில யாராவது நம்ம மேல ரொம்ப அக்கறைப்பட்டு இறக்கப்பட்டு ஜூஸ் கொண்டு கொடுக்குறாங்க. வழியில இப்ப ஜூஸ் கொண்டு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுவீங்க? குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா? குடிக்கலாமா குடிக்க கூடாதா? கூடாது. வழியில கிடைக்கிற எதையுமே வாங்கி சாப்பிடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இது நம்முடைய முக்கியமான கண்டிஷன். ஊர்வலம் எந்த காரணம் வந்து வழியில சிதறக்கூடாது, தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். ஊர்வலத்துல எது கொண்டு தந்தாலும் வழியில யாராவது ஏதாவது கொண்டு தந்தா வாங்கக்கூடாது, சரியா? அதோட நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாலாம் வரணும். மாறுவேடம் போட்டுட்டு நிறைய பேர் வரணும். மாறுவேடம் போடுறது யாருடைய வேஷம் தான்? சூப்பர் ஸ்டார் வேஷம் இல்ல, நம்முடைய தெய்வீக வடிவங்கள். அதே மாதிரியான இந்த சாமி என்ன சொல்றாரு? ஐயப்பதாஸ் சொன்னாரா? அதாவது குழந்தைகளை மிருக வேஷம் போட்டாச்சுன்னா அம்மா பாரத வேஷம் போட்டு மிருகனை கையில தூக்கிட்டு வரணும். அப்படி எப்படி வேணா நீங்க பண்ணி என்ன நல்லா இருக்கணும் பொருளா. அதே மாதிரி எல்லா கையிலையும் காவி கொடி இருக்கணும். வேணுமா வேண்டாமா? அவன் என்ன என்ன காவிமயம் இது கல்வி முழுக்க காவிமயம் ஆக்கிட்டு இருக்காங்க. ஏ காவிமயம் ஆக்கினா என்ன? காவி எதனுடைய அடையாளம்? தியாகம், தூய்மை, அது காவியுடைய அடையாளம். நாம காவியா தான் ஆக்குவோம், சிவப்பு நிறத்துல ஆக்க மாட்டோம். அபாயம் இல்லை நம்முடைய நாடு. நம்முடைய நாடு புனித நாடு. vedanta சொல்றாரு, இங்க இருந்து வெளிநாட்டு போகும்போது இது புனிதம், புண்ணிய பூமின்னு நினைச்சு திருப்பி அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தாலும் தெரியுது இந்த நாட்டுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம் அப்படின்னு சொல்ற. அப்ப காவி இருந்தாலும் அது புனிதமா இருக்கும் இல்லையா? அதனால எல்லா கையிலையும் நம்முடைய சமயத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை பேர் கையில என்ன இருக்கணும்? காவி கொடி இருக்கணும். செய்யலாமா? வேற என்னெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க. ஊர்ல ஊர்ல சிறப்பாக வர்றதுக்கு என்ன பண்ணணும்? ஆஹ் பதாகை. ஒவ்வொரு சமயமும் ஒரு பதாகை பிடிச்சிட்டு வரலாம். சரியா? வேற?